வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நம்ம செடியெலாம் வாங்கலாம்னு சொல்லி தான் போயிருந்தோம். சரி பார்த்துட்டு என்னென்ன செடி வைக்கலாமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளைமேட்டுக்கு எதெல்லாம் வளருமோ அதை பார்த்து வாங்கலாம்னு சொல்லி போனோம். ஆனால் நாங்கள் போனாக்கா எல்லா செடியும் காலி காலியாகிடுச்சு. ஒரு சில செடிகள் மட்டும்தான் இருந்தது. அது ஷோ பிளான்ஸ் நிறைய இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூமியில் வைக்கிற மாதிரி நிறைய பூச்செடிகள் இருந்தது. நம்ம பூமியில் வைக்க முடியாது இல்லைங்களா, மாடியில் எப்படி வைக்க முடியும்? அந்த மாதிரி வாங்கலாம். இல்லைன்னா நம்ம தரையில் தொட்டியில் வச்சு வைக்கிற மாதிரி தான் வாங்க முடியும். ரோஸ் செடியெலாம் கூட காலி ஆகிடுச்சு. நான் ஒரு சில செம்பருத்தியெல்லாம் கூட பார்த்துட்டு போனேன். சரி அதை வாங்கிக்கலான்னு தான் நான் ஐடியாவில் போனேன். அதாவது மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரி தான் நான் பார்க்கலான்னு போனேன். சரி நம்ம வாங்கி தொட்டியில் வச்சு வச்சிடலாம், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நம்ம போனப்போ எல்லாமே காலி. சாமந்தி மட்டும் தான் இருந்தது. ஆக்சுவலாக இந்த சாமந்தி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒன்று வாங்கிட்டேன். இது வந்து இந்த சீசனல் பூவே கிடையவே கிடையாது. இது இப்போ பூக்கவும் பூக்காது. நான் ஒன்றே ஒன்று அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அவங்களே சொல்லி தான் கொடுத்தாங்க, அக்கா இது இப்போதைக்கு வச்சுக்கலாம்க்கா, இன்னும் ஒன் மந்த்தில் இது பூவெல்லாம் பூக்காது, ஃபுல்லாகவே அடங்கிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஒரு பூவோடு நிறுத்திட்டேன் நான். இன்றைக்கி நான் வாங்கலை. சரி செம்பருத்தி வாங்கலான்னு பார்த்தாக்கா நான் கேட்ட மாதிரி எனக்கு கிடைக்கல. சரி இருக்கட்டும், தொட்டி இல்லை முக்கால்வாசி அங்கே தொட்டியெல்லாம் காலி ஆகிடுச்சு. அதனால் சரி வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சரி எதுக்கு நம்ம போகணும், போகிறப்ப ஒரு சில வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். மாஞ்செடியிலேருந்து காகித பூ வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா வெனஸ்டே அன்னைக்கு லோடு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வெனஸ்டே போனீங்கன்னாக்கா நீங்கள் பல்காக பிடிச்சிட்டு வரலாம். எல்லா செடியும் வருதுங்க, மரம் செடி எல்லாமே வருது. எல்லா விதமான பூக்களும் வரும்க்கா, கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. இப்போ வருது பார்த்தீங்கன்னா எடிபிள் ஃப்ளவர் தாங்க. இது வந்து சாப்பிடலாம். நம்ம பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போனால் நம்மளுக்கு டெக்கரேஷன் பண்ணி கொடுப்பாங்க, அது சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இது நான் பார்த்துருக்கேன், எடிபிள் ஃப்ளவர். அது இது காகித பூ, இது கூட மாடி தோட்டத்தில் வைக்கலாம்னு தான் சொல்லி கொடுத்தாங்க, விற்கிறாங்க. நான் வாங்கலாம், ஆனால் ஆக்சுவலாக இது வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். மற்றபடி வாழை மரம் இதெல்லாம் இருக்குது, நான் வாங்கலைங்க. அப்புறம் க்ரீன் கலர் ரோஸ் இருந்ததுங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்கவே. சரி பார்த்துட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். சரி நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், வேணும்னா வாங்கிக்கலான்ட்டு. ஏன்னா செடிகள் வந்து கொஞ்சம் சரியாக இல்லை, அதாவது ரொம்ப வாடி இருந்தது. சரி எதுக்கு இந்த டைமில் வெயிலில் வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி மல்லி செடி பார்த்திங்கன்னா இருபது ரூபா இருபது ரூபான்னு சொல்லிட்டு ரோஸ் ரோஸ் கார்டன் சொல்லிட்டு இந்த நம்ம திருப்பூர் போகிற வழியில் இருக்குதுங்க கார்டன், அதுல தான் போனேன். வெறும் இருபது ரூபா தான் ஒரு மல்லி செடி. ரெண்டு மல்லி வேணும் தான். அதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக குண்டு மல்லியாக பூத்துட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு பூவாவது பூக்குது, நல்லா இருக்குது. சரி அதுக்கு மட்டும் நம்ம பெரிய பெரிய டப்பு வந்து வச்சிடலாம் சொல்லிட்டு தான் போனேன். அங்கே கிடைக்கல. அப்புறம் வேறு ஷாப்புக்கு வந்தோம். கொஞ்சம் முன்னாடி தள்ளி வந்தால் ரோட்லேயே வித்துட்டு இருந்தாங்க. அங்கே வந்து நல்லா பெரிய பெரிய தொட்டி ரெண்டு வாங்கினேன், கருப்பு கலரில் வாங்கி மல்லி செடி வைக்கிறதுக்கு அது ரெண்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பட்ரோஸ் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதை நம்ம வைக்கிறோமோ வைக்கலையோ பார்க்க சொல்ல அழகாக இருக்கும், பார்க்க சொல்ல ஒரு அட்ராக்டாக இருக்கும். அதனால் அது ஒரு ரெண்டு கலர் வாங்கினேன். லைட் பிங்க்கும் எல்லோ ரெண்டு வாங்கினேன். சூப்பராக இருக்குங்க, அதையும் வச்சுருக்கேன். நம்மளோட புது வரவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மல்லிப்பூவும் அந்த பட்ரோஸும் தான். அழகாக அழகான தொட்டிகள் வாங்கி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தொட்டிகள் கூட வாங்கலாங்க, எனக்கு தெரிஞ்சு வாங்கலாம். ப்ரைஸ் ஓகே தான், ரொம்ப ரேட்டெல்லாம் கிடையாது. நான் எனக்கு தேவையான தொ உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. கொக்கோ பீட்லேருந்து அந்த மண்புழுவிலேருந்து எல்லாமே கிடைக்குது. நான் எல்லாமே ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து மண்ணில் மிக்ஸ் பண்ணி சூப்பராக பழைய செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டுட்டு புது செடியான மல்லிப்பூ செடிகள் ரெண்டுமே சூப்பராக இருக்குது, அழகாக வச்சுட்டேன். அது இல்லாமல் நம்ம வச்ச செடி எல்லாமே துளுத்துருக்குங்க, எதுவுமே துளுக்காமல் இல்லை. நான் பயந்தேன் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக. எல்லாமே துளுத்து மொட்டெல்லாமே விட்டுருக்கு, ரோஜா பூலாம் அரும்பெல்லாம் விட்டுருக்கு. பாரிஜாதம் பயந்து அதுவும் துளுத்துருக்கு.